Welcome to B S Tamil Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தொல்லியலில் மட்கலன்கள் பற்றிய வினாக்கள். அதில் ஒவ்வொரு வினாக்களுமே முக்கியமானது. நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நோட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு பாயிண்ட்ஸுமே இம்பார்ட்டன்ஸ் தான். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, இணையிறவங்க இணைஞ்சுக்கோங்க. வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம்.
தொல்லியல் அகழாய்வுகளில் மட்கலன்கள் முக்கிய பங்கு வகிக்குது. அந்த மட்கலன்களை வச்சு அந்த ஆண்டுகளை, அந்த நூற்றாண்டுகள் என்னென்ன ஆண்டை குறிக்குது, எந்தெந்த காலத்தை குறிக்குது அப்படின்னு வச்சு பிரிக்கிறாங்க. அப்படி பார்க்குற பொழுது தமிழகத்தில் மட்டும் நூற்றி அறுபத்தி ஐந்து இடங்களில் இந்த சி மட்கலன்கள்லாம் கிடச்சிருக்கு. அப்படி பார்க்குற பொழுது இந்த மட்கலன்கள் மொத்தம் எத்தனை கிடச்சிருக்கு, எத்தனை வகையான மட்கலன்கள் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், தென்னிந்தியா முழுவதும் அகழாய்வுகளில் காணப்படும் மட்கலன்களின் வகைகள் எத்தனை? ஆப்ஷன் பன்னெண்டு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு. ஆன்சர் வந்து பதினஞ்சு. எந்தெந்த மாதிரியான மட்கலன்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா அதை வந்து எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா கலரை வச்சு பிரிக்கிறாங்க. சிவப்பு, மஞ்சள், சாம்பல் இந்த மூன்று நிறங்களை வச்சு பிரிக்கிறாங்க. அடுத்தது அதில் எழு எழுதியிருக்கக்கூடிய ஒரு குறியீடோ அல்லது எழுத்துக்களோ அதை வச்சு ஒரு வகையாக பிரிக்கிறாங்க. எழுத்து பொறிச்சிருக்கணும், எழுத்து எழுதியிருக்கணும் அல்லது குறியீடுகள் போட்டிருக்கணும், அதை வச்சு தனியாக பிரிக்கிறாங்க. அடுத்தது மெருகேற்றப்பட்ட மட்கலன்கள்னு பிரிக்கிறாங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து கிடைக்கக்கூடியது ஒரு மட்கலன்கள் ஒரு சொர சொரப்பாக ஒன்று கிடைக்கிது, அதை வச்சு மெருகேற்றி வண்ணம் பூசி கொடுக்குற மாதிரி பிரிக்கிறாங்க. ஸோ கலர் கலரை வச்சு பிரிக்கிறாங்க. சிவப்பு, மஞ்சள், சாம்பல். அடுத்தது குறியீடு, எழுத்துக்கள் பொறித்ததுன்னு பிரிக்கிறாங்க. அடுத்தது மெருகூற்றப்பட்ட மட்கலன்கள், அந்த மெருகூட்டப்பட்ட சிவப்பு நிற மட்கலன்கள் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. அடுத்தது பார்த்துக்கிட்டோம்னா வண்ணம் தீட்டிய மட்கலன்கள். இந்த வண்ணம் தீட்டிய மட்கலன்கள்னு பார்க்குற பொழுது இந்த மோதூரில் இரண்டு வண்ணம் தீட்டிய மட்கலன்கள் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் இரண்டு வண்ணங்கள் தீட்டிய மட்கலன்கள்லாம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டாக எந்த ஊரை சொல்கிறாங்கன்னா மோதூரில் கிடைச்ச மட்கலன்களை சொல்கிறாங்க. ஸோ மட்கலன்கள் மொத்தம் பதினைந்து. அடுத்த கொஸ்டின், தமிழகத்தில் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் மட்டும் காணப்படும் மட்கலன்கள் எது? இப்போ நிறைய மட்கலன்கள் கிடச்சிருக்கு. ஒரு சில மட்கலன்களை பற்றி சிவப்பு நிறம், கருப்பு நிறம், மஞ்சள் நிறம் இதெல்லாமே ஒரு அழகன்குளம், அரிக்கமேடு, பல இடங்களில் வந்து பல மட்கலன்களில் கிடச்சிருக்கு. ஆனால் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் மட்டும் கிடைக்கக்கூடிய ம மட்கலன்கள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் மஞ்சள் கலந்த பழுப்பு நிற மட்கலன்கள், சிவப்பு நிற மட்கலன்கள், சாம்பல் நிற மட்கலன்கள், துளையிடப்பட்ட மட்கலன்கள். இதுக்கு இப்போ ஃபஸ்ட்டு மஞ்சள் கலந்த பழுப்பு நிற மட்கலன்கள்.
சிவப்பு நிற மட்கலன்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா அது புதிய கற்காலம் இரும்பு காலத்துக்கும் உரியதாக வருது. அந்த புதிய கற்காலத்துக்கு உரியதாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது எங்கெங்கே கிடச்சிருக்கு அப்படின்னா பையம்பள்ளி, மயிலாடுதுறை, மோதூர் இந்த மூன்று இடங்கள்லையுமே எது கிடச்சிருக்கு? புதிய கற்காலத்தை உணர்த்தக்கூடிய சிவப்பு நிற மட்கலன்கள் கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா இதையே இரும்பு கற்காலம் இரும்பு காலம்னு சொல்கிறாங்க. அது எங்கெங்கே கிடச்சிருக்குன்னா மோதூரில் கிடச்சிருக்கு, செம்பியன் கண்டியூரில் கிடச்சிருக்கு, ஆண்டிப்பட்டி, பொருந்தல், கொடுமணல் இந்த இடங்கள்லாம் இரும்பு காலத்தை உணர்த்தக்கூடிய சிவப்பு நிற மட்கலன்கள் கிடச்சிருக்கு. ஸோ இப்போ இது எந்தெந்த ஊருன்னு சொல்லிட்டோம். ஸோ அந்த தருமபுரி, கிருஷ்ணகிரியில் வரல. அடுத்தது சாம்பல் நிற மட்கலன்கள், இதுவும் எந்த காலத்துக்கு வருது? புதிய கற்காலத்துக்கு வருது. அப்போ இது என் எங்கெங்கே கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா பையம்பள்ளி, அடுத்தது திருக்காம்புலியூர் இங்கெல்லாம் கிடச்சிருக்கு. அடுத்தது இரும்பு காலத்துக்கு உரியது அப்படின்னு பார்க்குற பொழுது இந்த சாம்பல் நிற மட்கலன்கள் உறையூரில் கிடச்சிருக்கு, அழகன் குளத்தில் கிடச்சிருக்கு. அப்போ இதுவுமே எதில் வராது? இந்த தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வராது. ஸோ சிவப்பு நிற மட்கலன்கள் அப்படிங்கிறது பையம்பள்ளி, மயிலாடுதுறையில் போயிடுது, மோதூர், ஆண்டிப்பட்டி அதெல்லாம் போயிடுது. சாம்பல் நிற மட்கலன் அப்படின்னு பார்க்குற பொழுது பையம்பள்ளியில் பையம்பள்ளி கிடைக்குது. அடுத்தது உறையூர், திருக்காம்புலியூர், அழகன்குளம் இதெல்லாம் போயிடுது. ஸோ இந்த கிருஷ்ணகிரி வரல. அடுத்தது துளையிடப்பட்ட மட்கலன்கள், இது எங்கே கிடைக்குது அப்படின்னா காஞ்சிபுரம், அரிக்கமேடு, அழகன்குளம் இதெல்லாம் கிடச்சிருக்கு. இதில் முக்கியமாக இந்த துளையிடப்பட்ட ம மட்கலனில் அழகன் குளத்தில் கிடைச்ச மட்க மட்கலன் வந்து எப்படிப்பட்டதாக மிக அழகாக நேர்த்தியாக செஞ்சுருக்கு. இந்த மட்கலன்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது முதல்ல என்ன பண்ணாங்க, கையில் வனைஞ்சாங்க. அப்போ அது வந்து கையில் வரும்போது நல்லா ஷேப்பெல்லாம் வராது. அடுத்தது சக்கரம் கொண்டு வனைஞ்சாங்க. அப்போ அப்படி வனையிற பொழுது எப்படி வந்து நல்லா ஷேப்பாக வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்குற பொழுது அழகன் கொடுத்த அழகன் குளத்தில் கிடைத்த அந்த மட்கலன்கள் எப்படிப்பட்டது, அதுவும் அந்த துளையிடப்பட்ட மட்கலன்கள் எப்படிப்பட்டதாக இருந்ததா அழகாக இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ இன்னொன்று தெரிஞ்சுக்கணும், அது என்ன துளையிடப்பட்ட ஓட்டை போட்ட மட்கலன் எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா அந்த அரிசி சாப்பாடுல வடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய வகையிலையும் இந்த மட்கலன்களை பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது வாசனை பொருட்கள் வைக்கக்கூடிய மட்கலன்களாகவும் இந்த துளையிடப்பட்ட மட்கலன்களை பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. இப்போ இந்த துளையிடப்பட்ட மட்கலன்கள் அந்த வாசனை பொருட்களுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது எந்த ஆய்வில் சொல்கிறாங்க அப்படின்னா பட்டறை பெரும்புதூர் அப்படிங்கிற அகழாய்வில் கிடைத்த பொருளை வச்சு சொல்கிறாங்க. வாசனை பொருட்களுக்காக அந்த துளையிடப்பட்ட மட்கலன்களை பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
ஸோ இப்போ அதுவும் இல்லை. அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா மஞ்சள் கலந்த பழுப்பு நிற மட்கலன். இப்போ அதை பற்றின டீட்டெயில்ஸ் பார்க்குற பொழுது அது வந்து புதிய கற்காலத்துக்கு உரியது. அங்கே மட்டும்தான், அந்த கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டங்களில் மட்டும்தான் என்ன வடிவாக சாரி என்ன கலர் மட்கலன் கிடச்சிருக்கு அப்படின்னா மஞ்சள் கலந்த பழுப்பு நிற மட்கலன்கள் கிடச்சிருக்கு. இப்போ நாம் வந்து வண்ணம் அடிப்படையில் மஞ்சள், சிவப்பு, சாம்பல், அடுத்தது துளையிடப்பட்ட மட்கலன்ட்டு பார்த்துட்டோம். இப்போ மஞ்சள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா பழுப்பு நிறம் அப்படிங்கிறத பார்க்குறோம், த கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டங்களில் இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டோம். சிவப்பு நிற மட்கலன்கள்னு பார்க்குற பொழுது எந்த காலத்தை குறிக்குது? புதிய கற்காலம், இரும்பு காலம். அப்போ அந்த புதிய கற்காலம்னு பார்த்துக்கிட்டா பையம்பள்ளி, மயிலாடும்பாறை, மோதூரில் வந்துருச்சு. அடுத்தது இரும்பு கால கரு இரும்பு கால மட்கலன்கள் மோதூர்லேயும் இருக்குது. அடுத்தது ஆண்டிப்பட்டி, பொருந்தல், கொடுமணல்லையும் இருக்குது இந்த சிவப்பு நிற மட்கலன்கள். அடுத்தது சாம்பல் நிற மட்கலன்கள் அப்படின்னு பார்க்குற பொழுது அங்கேயுமே என்ன கிடைக்குது? புதிய கற்காலத்துலேயும் கிடைக்குது, இரும்பு காலத்துலேயும் கிடைக்குது, அந்த பையம்பள்ளியில் கிடைக்குது. துளையிடப்பட்ட மட்கலன்கள்னு பார்க்குற பொழுது அழகன்குளம், கொடுமணல், பட்டறை, பெரும்புதூர். இந்த பட்டறை பெரும்புதூரில் தான் வாசனை பொருட்களுக்கு பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அடுத்த கொஸ்டின், மௌரியர் கால மட்கலன்கள் என அழைக்கப்படும் மட்கலன்கள் எது? செம்பழுப்பு பூச்சி கொண்ட, பூச்சின்னு இருக்குது, பூச்சு பூச்சி கொண்ட மட்கலன்கள், எழுத்து பொறித்த மட்கலன்கள், குறியீடு பொறித்த மட்கலன்கள், வட இந்திய பளபளப்பான கருப்பு மட்கலன்கள். இப்போது இப்போ இந்த செம்பழுப்பு பூச்சி கொண்ட மட்கலன்கள் அப்படின்னு பார்க்குற பொழுது ஆயிரத்தி எட்நூற்றி பத்தொன்பதில் மலபாரில் ஜே பேபிங்டன் அவர்கள் செய்த ஆய்வில் தான் முதல் முதல்ல இந்த நிற மட்கலன்கள் கிடைக்குது. இது ஆந்திராவில் அதிகமாக இருக்கிறதுனால ஆந்திராவிலேருந்து வந்திருக்கும், ஆந்திராவில் பயன்படுத்தியிருப்பாங்க அப்படின்னு மார்டிமர் வீலர் சொல்லுவார். ஆனால் அதுவும் தவறு, ஏன்னா அது தமிழகத்துலேயும் இருக்குது அப்படின்னு பி கே தாப்பர் அப்படிங்கிறவர் சொல்லுவார். தமிழகத்துலேயும் கிடச்சிருக்கு. அப்போ அது எப்படி நம்ம ஆந்திர மட்கலன் அப்படின்னு சொல்ல முடியும்? ஸோ அது இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அது தமிழகத்தில் எங்கெங்கே கிடைக்குதுன்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கோவை, மதுரை, திரு திருநெல்வேலி போன்ற பல பகுதிகளில் கிடைக்குது இந்த செம்பழுப்பு பூச்சி கொண்ட மட்கலன்கள். ஸோ இது அந்த ஆன்சருக்கு வராது. அடுத்தது எழுத்து பொறித்த மட்கலன்கள். அப்போ அந்த காலத்தில் வந்து அந்த மட்கலன்கள் செய்கிற பொழுது எழுத்துக்கள் பொறித்து அதில் மட்கலன்கள் தயாரிச்சிருக்காங்க. அப்படி பார்க்குற பொழுது அது எங்கெங்கே கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா கொடுமணல், மாங்குடி, அடுத்தது ஆண்டிப்பட்டி, பொருந்தல் இதெல்லாமே கிடைக்கிது. எங்கே அப்படின்னா எழுத்து பொறித்த மட்கலன்கள் இதெல்லாம் கிடைக்கிது. ஸோ இதுவும் அதுக்கு வராது. அடுத்தது குறியீடு பொறித்த மட்கலன்கள்.
இது எங்கே கிடைக்குது அப்படின்னா தமிழகத்தில் சானூர் அப்படிங்கிற பகுதியிலையும் ஆதிச்சநல்லூர், செம்பியன் கண்டியூர், நெடுங்கூர், ஆண்டிப்பட்டி, தலைச்சங்காடு இந்த மாதிரி பல இடங்களில் கிடைக்குது. இது வந்து பெரும்பான்மையான கல் மட்கலன்கள் பார்க்குற பொழுது குறியீடுகள் பொறிக்கப்பட்ட மட்கலன்கள் தான் அதிகமாக கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குறியீடுகள் எழுத்துக்களின் முன்னோடியாக இருக்குது அப்படின்னு தொல்லியல் ஆய்வாளர்கள் சொல்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ குறியீடுகள் பொறித்த மட்கலன், அந்த எழுத்துக்கு முன்னாடி இந்த குறியீடுகள் இருந்திருக்கு. அந்த ப்ளஸ்ஸு மைனஸு இந்த மாதிரி எல்லாம் சிம்பிளெல்லாம் போட்ட மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுவும் இல்லை. அடுத்தது பார்க்குற போது வட இந்திய பளபளப்பான கருப்பு மட்கலன்கள். இதுதான் என்ன ஆன்சர் அப்படின்னா இந்த மௌரியர் கால மட்கலன்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மட்கலன்கள், வட இந்திய பளபளப்பான கருப்பு நிற மட்கலன்கள். ஸோ இதை பற்றி பார்க்குற பொழுது இது எங்கே கிடைக்கிது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா அழகன்குளம், கொடுமணல் இந்த பகுதிகளில் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு இது எல்லாமே மனசில் நிற்கும். செம்பழுப்பு பூச்சி கொண்ட மட்கலன் பார்க்குற பொழுது அந்த பேபிங்டன், ஆதிச்சநல்லூர், அப்புறம் ஆந்திரான்னு சொல்லுவாங்க, அப்புறம் இல்லை தமிழகத்துலேயும் கிடைக்கிது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதான் செம்பழுப்பு பூச்சி கொண்ட மட்கலன்கள். எழுத்து பொறித்த மட்கலன்கள்னு பார்க்குற போது அந்த கொடுமணல், மாங்குடி, அடுத்தது ஆண்டிப்பட்டி, பொருந்தல், இதெல்லாமே ஞாபகத்துக்கு வந்துடணும். அடுத்தது குறியீடு பொறித்த மட்கலன்கள் தான் என்னது, அந்த குறியீடுக்கு அப்புறம் தான் எழுத்தே வந்திருக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த குறியீடுகள் பொறித்த மட்கலன் எங்கே கிடைக்குதுன்னு பார்த்துக்கிட்டோம்னா அரிக்கமேடு, சாரி சானூர் பகுதி, ஆதிச்சநல்லூர் இந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். வட இந்திய பளபளப்பான கருப்பு மட்கலன்கள் அப்படின்னு பார்க்குற பொழுது மௌரியர் கால மட்கலன்கள்னு சொல்கிறாங்க. அது எங்கே கிடைக்குது? அழகன்குளம், கொடுமணல்ல கிடைக்குது. அடுத்த கொஸ்டின், ஆம்போரா எந்த நாட்டு மட்கலன்கள்? இத்தாலி, சீனம், ரோம், அமெரிக்கா. இப்போது இத்தாலியில் எந்தெந்த மாதிரியான மட்கலன்கள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்படி பார்த்துக்கிட்டோம்னா இத்தாலியில் வந்து அரிட்டைன் அரிட்டைன் அப்படிங்கிற ஒரு மட்கலன்கள் தான் பயன்படுத்தியிருக்காங்க. இதை வந்து டெர்ரா லிக்டிட்டா மட்கலன் அப்படிங்கிற வகையை சேர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க இந்த அரிட்டைன். அடுத்தது இது எங்கெங்கே கிடைக்கிது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா அழகன்குளம், கொடுமணல், கொற்கை, அரிக்கமேடு, பூம்புகார் இந்த இடங்கள்லாம் எது கிடைக்கிது அப்படின்னா அரிட்டைன். அந்த அரிட்டைன் எந்த நாட்டு மட்கலன் பார்க்குற பொழுது இத்தாலி நாட்டு மட்கலன். ஸோ இத்தாலி அப்படின்னா அரிட்டைன் அப்படிங்கிறது மட்கலன். ஸோ தெரிஞ்சுக்கணும். அடுத்தது சீனம். சீன மட்கலன் அப்படின்னு பார்க்குற பொழுது போர்சலைன், செலடைன் இந்த ரெண்டு மட்கலன்கள் சீனத்தை சேர்ந்தது. போர்சலைன், செலடைன் இந்த இரண்டும். இது எங்கே கிடைக்குது அப்படின்னு பார்க்குற பொழுது கொடுமணல், கொற்கை, பெரியப்பட்டி இந்த இடங்கள்லாம் கிடைக்குது இந்த சீன மட்கலனான போர்க்கலைன் செலட்டைன். ஸோ இந்த ஆம்போரா அப்படிங்கிறது இதில் வராது, இத்தாலியிலும் இல்லை, சீனமும் இல்லை. நெக்ஸ்ட்டு பார்க்குற பொழுது ரோம். ரோம் அப்படிங்கிறதுல தான் என்னது இந்த ஆம்போரா மட்கலன் இருக்குது. இது இங்கே வேறு என்ன இருக்குது அப்படின்னா ரவுலட் ரவுலட்டட் அப்படிங்கிறாங்க. ரவுலட்டட் அப்புறம் முத்திரை பதித்த மட்கலன்கள், இந்த மூன்றுமே எங்கே கிடைக்குது அப்படின்னா ரோமில் இருக்குது. இந்த அமெரிக்காவில் அதை பற்றி சொல்லலை. ஆம்போரா எந்த நாட்டு மட்கலன் அப்படிங்கிறதுக்கு இந்த ரோம் தான் ஆன்சர். ஃபஸ்ட்லேருந்து பார்த்துடலாம். தொல்லியல் மட்கலன்கள் அப்படின்னு பார்க்குற பொழுது எத்தனை கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா பதினைந்து வகையான மட்கலன்கள் கிடச்சிருக்கு. பதினைந்து மட்கலன்னா பதினைந்து வகையான மட்கலன்கள் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம். அது நிறங்கள் அடிப்படையில் பிரிச்சிருக்காங்க, பூச்சி அடிப்படையில் பிரிச்சிருக்காங்க, எழுத்து குறியீடு அடிப்படையில் பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தது தமிழகத்தில் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் மட்டும் கிடைக்கக்கூடிய மட்கலன்கள் எதுன்னு பார்க்குற பொழுது அந்த மஞ்சள் கலந்த பழுப்பு நிற மட்கலன்கள் மட்டும்தான் கிடச்சிருக்கு, அங் அங்கே மட்டும்தான் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். மௌரியர் கால மட்கலன்கள் என அழைக்கப்படும் மட்கலன்கள் எதுன்னு பார்த்துக்கிட்டோம்னா வட இந்திய பளபளப்பான கருப்பு மட்கலன்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தது ஆம்போரா எந்த நாட்டு மட்கலன்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது ரோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ இந்த ஒவ்வொரு கொஸ்டின்லேயுமே நம்ம வந்து நிறைய கேள்விகளை பார்த்துருக்கோம். ஸோ எல்லாத்தையுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். Thank you.